ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக. இந்த வியாழக்கிழமை மாலை 7 மணிக்கு நமக்கு சகோதரர்களின் ஜெபம் இருக்கிறது. கடந்த வாரத்தில் கால் கழுகி திருவிருந்து எடுக்கக்கூடியத்தக்கதான நாளாக இருந்தது. சபையில் ஏராளம் சகோதரர்கள் அந்த நாளிலே கலந்து கொண்டீர்கள். இன்றைக்கும் ஜெபத்திற்கு சகோதரர்கள் நிறைவாய் வந்து கலந்து கொண்டு நாம் தேசத்துக்காய் ஜெபிப்போம், சபைக்காய் ஜெபிப்போம், உலகத்துக்காய் ஜெபிப்போம், கர்த்தருடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படத்தக்கதாக ஜெபிப்போம், ஜெபிக்க பழகி கொள்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு மிகவும் பழக்கமான ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அது என்னவென்று கேட்டால், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த வசனத்தை மனப்பாடம் செய்யாத எந்த விசுவாசியும் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அதாவது தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, எவனோன்னு சொன்னால் எல்லாரும். ஒரு பாடல் இருக்கிறது, யோவான் 3:16 எவனோ என்பது என்னையே தானே என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினால அந்த எவனோ என்கிறது யாராயிலும் இருக்கலாம். ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அதை சொல்லி அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பவில்லை. இந்த உலகத்தை அழிவுக்குள்ளே நடத்தும்படியாய், நாசத்திற்குள்ளே நடத்தும்படியாய் அவர் இந்த குமாரனை தம்முடைய இந்த உலகத்திற்கு அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். ஆகினால் தான் சொல்லியிருக்கிறது, விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகக்கூடாது, அதற்கு பதிலாய் அவன் நித்திய ஜீவனை அடைய வேண்டும். அதற்காகவே அவரை தந்தருளினார். அந்த இயேசுவின் வருகை எந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுத்துகிறதோ அந்த ஒரு மனுஷன் கெட்டு போக மாட்டான், அதற்கு பதிலாய் நித்திய ஜீவனை அடைந்து கொள்வான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது. அந்த அளவுக்கு நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையத்தக்கதான அளவுக்கு தேவன் நம்மேல், இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் அவர் அளவில்லாமல் அன்பு வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல மனுஷனுக்கு யாரிடத்திலும் கிடைக்காத ஒரு அன்பு அது தேவனிடத்தில் மட்டுமே கிடைக்கும். ஏனென்று கேட்டால் அவர் ஒருவர் தான் நமக்காக இந்த உலகத்துல வந்து நம்முடைய பாவங்களை தன்மேல் சுமந்து கொண்டு சிலுவையில நமக்காக மரணம் அடைந்தார். நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஸ்தானத்திலே அவர் மரணம் அடைந்தார். இப்படிப்பட்ட அன்பு வேற எங்கே கிடைக்கும்? இந்த அன்புக்கு ஈடாக நாம் என்ன செய்ய முடியும்? அதைத்தான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருக்கு சாட்சியாய் நான் வாழ்வேன். நீங்களும் நானும் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு இந்த நாள் முழுவதும் கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ உங்களுக்கும் எனக்கும் தேவனாய் கர்த்தர் கிருபை தருவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இன்றைக்கும் தந்த இந்த வசனத்திற்காய் நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். எங்களை அளவு கடந்து நேசித்து எங்களுக்காய் இந்த உலகத்தில் வந்து ஜீவனை தந்து நாங்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையத்தக்கதாக எங்களை ஏற்றுக்கொண்டீரே. இந்த உலகத்தை கர்த்தாவை நியாயம் தீர்க்க வராதபடி கிறிஸ்து மூலமாய் உலகத்தை ரட்சிக்கும்படியாகவே இந்த உலகத்தில் அவரை அனுப்பினீரே. அதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இந்த ரட்சிப்பை எங்கள் வாழ்க்கையில அனுபவித்து அநேகருக்கு நாங்கள் ரட்சிப்பை குறித்து சாட்சியாய் வாழ இந்த நாளிலும் எங்களுக்கு கிருபை தாரும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா தேவைகளையும் உங்களுடைய வார்த்தையினால் சந்திப்பீர் என்று அறிந்து உங்களுடைய வார்த்தைகளை உறுதியாய் பற்றிக் கொள்ளத்தக்கதாக உதவி செய்யும். உங்களுடைய நாமத்தை மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். God bless you abundantly again and again and again and again. Amen.